ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவமும் இருக்குதுங்க. நம்ம தினமும் ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்குவோங்க. நம்ம வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டுச்சுன்னா நாம் தோல்வியை தோற்கடிக்க அனுபவமே ஒரு சிறந்த ஆயுதங்க. நாம் எப்பயாவது தப்பு செஞ்சோம்னா நம்ம இது தப்புன்னு தயங்காமல் ஏற்றுக்கிட்டாதாங்க நம்மளுக்கு தன்னம்பிக்கைங்கிறது தானாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் தோட்டம். நாங்கள் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கான காரணம் விவசாயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தாங்க போடுறோம். அதே மாதிரி உங்களுக்கு விவசாயத்தில் எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்கங்க. அதே மாதிரி நாங்கள் ஏதாவது தவறாக செஞ்சுருந்தாலும் சொல்லுங்கங்க, திருத்திக்கலாம். அப்புறம் நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி தாங்கங்க. வீட்டில் இருக்கிற வேலைலாம் செஞ்சுக்கிட்டு ஆடு மாடெல்லாம் பார்த்துக்கிட்டு காட்டில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்வாங்க. அப்புறம் இதுதாங்க எங்கள் அரளி தோட்டம். நாங்கள் வந்து இதில் ஃபுல்லாக வந்து தென்னை மரம் தாங்க வச்சுருக்குறோம். இது வந்து பாதி இடம் மிச்சமாக இருக்கிறதுனால இதுக்கு நடுவில் வந்து அரளி செடி வச்சுருக்குறாங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணுறதுனால தண்ணியும் மிச்சமாகும், இடமும் மிச்சமாகுங்க. நம்ம ஒரே நேரத்தில் 2 பயிர் பண்ணுறதை இந்த மாதிரி பண்ணலாங்க. அப்புறம் இதுதாங்க எங்கள் உளுந்து தோட்டம். எங்கள் வீடுகளுக்கு தேவையான உளுந்துகளை நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன இடங்கள்லாம் ஒதுக்கி அந்த மாதிரி நாங்கள் விதைச்சிக்குவோங்க. அப்புறம் இதுதாங்க எங்கள் கொய்யா மரம். இது போன வருஷம் வந்து எந்த ஒரு காய் பிஞ்சு எதுவுமே வைக்கலைங்க. இந்த வருஷம் என்னமோ விளைச்சல் வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நிறைய பிஞ்சு காய்கனிகள் அந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்குதுங்க. அப்புறம் இதுதாங்க எலுமிச்சை பழத்தோட அக்கா கொழிஞ்சி பழம். இந்த பழத்தை நம்ம தினமும் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு இருக்கிற சளி இருமல் பிரச்சனை எல்லாம் தீருங்க. அப்புறம் இது ரத்த அழுத்தத்தெல்லாம் குறைக்கிறதுக்கு ரொம்ப உதவி பண்ணுதுங்க. அப்புறம் இதுதாங்க எங்கள் காக்கட்டாம்பூ செடி. இதில் எப்பயுமே பூ வந்து நிறையா பூக்குங்க. இதை வந்து ரப்பர் காக்கட்டான்னு சொல்லுவாங்கங்க. இதோட துளிர்லாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியுங்க எப்படி நல்லா பூ வச்சிருக்குதுன்னு பாருங்க நீங்களே. அப்புறம் இதுதாங்க என்னோட குட்டி கார்டன். இந்த இடத்த வந்து நானே ரெடி பண்ணி என்கிட்ட இருக்கிற விதைகள், கீரைகள், செடிகள் அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்குறாங்க. இதை அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட காமிக்கிறாங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விவசாயத்தை பற்றி, ஆடு மாடுகளை பற்றி எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு விழாக்கில் சந்திக்கலாம்.
வந்தால் ஒரு வழியுண்டோ?